பிறகு வந்து பார்த்திங்கன்னா 75% விற்க ஆரம்பிச்சிருப்பாங்க. தங்க நகையோட தரம் வந்து 75% விற்பனைக்கு. இதுலேயும் இந்த முறையிலையும் நிறைய குளறுபடி, நிறைய வந்து போலியான விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 1327ஆம் ஆண்டுலேருந்து 1360க்குள்ளே மூன்றாம் எட்வர்ட் மன்னர் அப்படின்ட்டு ஒருத்தர் வரார். உடனே வந்து ஒரு நகை விற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 3 முத்திரை இருக்கணும். ஒன்று வந்து அந்த சிறுத்தை தலையோட முத்திரை, இன்னொன்று வந்து யார் நகை தயாரிக்கிறாங்களோ அவங்களோட முத்திரை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த நகை வந்து உண்மையாகவே இந்த தரத்தில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த நகை தயாரிப்பாளர்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கம் வந்து அரசுக்கிட்டேருந்து உரிமம் பெற்றிருக்கும். இந்த மாதிரி வந்து நாங்கள் குவாலிட்டி செக் பண்ணி சீல் போட்டு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் ஒரு நகை தயாரிப்பாளர், நான் இது 22 கேட்டின்னு எடுத்துன்னு போய் கொடுத்தேன்னா அந்த தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு இல்லையா, நகை தயாரிப்பாளர் சங்கம், அவங்க வந்து செக் பண்ணி இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு சீல் போட்டு தருவாங்க. இந்த 3 சீல் இருக்கும். ஒன்று சிறுத்தையோட தலை இருக்கும், யார் நகையை தயாரிக்கிறாங்களோ அவங்களோட சின்னம் இருக்கும். அண்ட் then third one வந்து பார்த்திங்கன்னா யார் அதை பரிசோதனை பண்ணி உண்மையான தரத்தை கண்டறிஞ்சு ஆமாம் இது உண்மையான தரம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களோட முத்திரை இருக்கும். இந்த 3 விஷயம் இருக்குது. இந்த முத்திரை போடுற இடம் விஷயம் வந்து எப்பத்துலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1336, கரெக்டாக 100 வருஷத்தில் இந்த சேஞ்சஸ் இருக்கும். 1238, 1336, ஒரு 98 வருஷம்னு வச்சுப்போமே. 98 வருஷத்துல இவ்வளோ பெரிய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து அந்த முத்திரை போடுறதுக்கு ஒரு ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, அந்த ஹால் அந்த சங்கத்தில் இருக்கிற மெம்பருங்கெல்லாம் ஒரு ஹாலில் உட்காந்துருப்பாங்க. அங்கே எடுத்துகிட்டு போய் தான் முத்திரை போடுவோம். அது வந்து கோல்ட்ஸ்மித் ஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோல்ட்ஸ்மித்லாம் உட்காந்துருக்கறதுனால கோல்ட்ஸ்மித் ஹால். அங்கே போய் அந்த மார்க் முத்திரை போடுறதுனால அது வந்து ஹால் மார்க்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் ஹால்மார்க்குக்கான பெயர் காரணம். அப்படியே நெக்ஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்லாம் ஹால்மார்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் இதையும் 3 விஷயமா பிரிக்கிறாங்க. ஒரு சில கண்ட்ரிலலாம் அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஹால்மார்க் சிஸ்டமே வச்சுருக்காங்க, சரிங்களா? அதாவது வந்து ISO follow பண்ணுறதுலாம் கிடையாது. அவங்க கண்ட்ரிக்கு எது தேவையோ, நான் ஒரு சில கண்ட்ரிலாம் வந்து 20 கேரட் இருந்தாலே ஹால்மார்க் கொடுக்கலாம், ஒரு சில கண்ட்ரிலாம் 14 கேரட், அந்த மாதிரி அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக ஹால்மார்க் கொடுத்துக்கலாம். அது வந்து கீழே இருக்கிற நாடுகள்லாம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு கொடுக்குற hallmark, Malaysia, Sweden, Switzerland, UK இவங்கெல்லாம். இதே வந்து Canada, Germany, Italia, Japan, Taiwan இவங்கெல்லாம் என்னென்னா ஹால்மார்க்குக்கு நிகரான ஒரு தரம். அதாவது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு கிலோ வந்து வெயிட் மிஷின் காட்டுது. ஃபஸ்ட்டுலாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி எடக்கல்லுன்னு ஒன்று இருந்தது. அதுவும் வந்து ரெண்டுமே 1 கிலோ தான். பட் ஆனால் அதற்கு இணையான வேல்யூ அது. அதே மாதிரி ஹால்மார்க்குக்கு இணையாக அந்த ஊரில் ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா துபாய், பஹ்ரைன், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லலாம் என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து வரையறை பண்ணியிருக்கோம், இதுதான் ஹால்மார்க்கு, இந்த தரத்தில் தான் நீங்கள் வந்து நகையை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறையை பின்பற்றுறாங்க. எங்கே? ஸ்ரீலங்கா, பஹ்ரைன், துபாயில். அப்படியே நெக்ஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா BIS, bureau of Indian Standard அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம். இது யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுகர்வோர். நுகர்வோர்னால் யார்? நம்ம தான் மக்கள். மக்கள் தான் நுகர்வோர். அவங்களோட நலனுக்காக உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் அப்படின்ற அந்த அமைச்சகத்துக்கு ஆளுமைக்கு உட்பட்டிருக்கு. ஓகேவா? அவங்க கீழே தான் இருக்காங்க. ஓகேவா? உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்துக்கு கீழே. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு தர நிர்ணய அமைப்பாகும். இந்த தர நிர்ணய அமைப்பில் நான் இப்போ ஒரு பொருள், நான் ஏதோ ஒரு பொருள் தயாரிக்கிறேன்னா நான் அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னா என் பொருளோட தரத்தை நிர்ணயம் பண்ணுவாங்க. அதாவது வந்து நான் வந்து 22 கேரட்டில் மட்டும்தான் தங்கத்தை விற்கணும்னு ஃபஸ்ட்டு அந்த உண்மையாகவே அது 22 கேரட்டாக செக் பண்ணிவிட்டு அந்த 22 கேரட்டுக்கு அப்படியே வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த 22 கேரட்டை இன்னும் எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம், ஒழுங்குபடுத்தலாம், இந்த 22 கேரட் நான் இன்றைக்கி விற்பேன், நாளைக்கு விற்காமல் இருப்பேன், இந்த பிரச்சனைலாம் வராது. இந்த ஒழுங்குபடுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாண்டர்டில் விற்று தான் ஆகணும். இதுதான் இந்த பிஐஎஸோட வேலை. இந்த பிஐஎஸ்ன்றது கான்செப்ட் எப்போ எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1947 நம்ம போகணும். 1947 இந்த தொழில்துறை வளர்ச்சி, ஓகே, தொழில்துறையில் நிறைய முன்னேற்றம் வரும். இந்த முன்னேற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பொருளை தரமாக விற்றா மட்டும்தான் முன்னேற்றம் வரணும். அதுக்காக ஒரு அமைப்பை அமைப்பாங்க. அதுதான் வந்து பிஐஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அந்த அதிகார அமைப்பையும் நிறைய கொடுக்குறாங்க. அதுக்கு பவர்ஸு நிறைய. அதனால அதுக்குன்ட்டு ஒரு தனி சட்டம் இயற்றப்படுது. இது வந்து என்னென்னா இந்திய தர நிர்ணய சட்டம் அப்படின்றது வந்து 1947 முடிவு பண்ணி 1986 அந்த சட்டம் வருது. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக இந்திய தர நிர்ணய சட்டம்ன்றது வந்து இந்திய தர நிர்ணய நிறுவனம்னே மாறுது. எப்போன்னா 1 ஏப்ரல் 1987 மாறுது. இதுதான் பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்டோட ஹிஸ்ட்ரி. அப்படியே நெக்ஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசோட தொழில்துறை, அறிவியல் துறை, ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் நுகர்வோர் அமைப்புகளில் சார்ந்த ஒரு 25 பேர். அப்படின்னா இப்போ அதில் வந்து ஒரு 5 அமைப்பு சொன்னேன்னா 5 அமைப்பில் 5 5 பேர், மாநிலத்தில் கொஞ்சம் பேர், மத்திய அரசில் கொஞ்சம் பேர், இதெல்லாம் சேர்ந்துருப்பாங்க. மொத்தம் வந்து 20 கிளைகள் இருக்குது, 8 ஆய்வுக்கூடங்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு இவங்களோட குறிக்கோள் அப்படின்னா நுகர்வோருக்கு தரமான பொருளை கொடுக்கறது தான் அதுதான் இவங்களோட குறிக்கோள். நம்ம எந்த பொருள் கொடுக்குறோமோ, எந்த பொருள் வாங்குறோமோ அதுக்கான தரச்சான்று இருக்கும், அதை வந்து ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் ஹால்மார்க். இந்தியாவில் ஹால்மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பொருள் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ சதவீதம் சுத்த தங்கம் இருக்குது அப்படின்னு கண்டறிஞ்சு அதுக்கு இந்த அரசே சான்றளிக்கிறது தான். ஓகே, அரசால் சான்றளிப்பது தான் ஹால்மார்க்கிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவில் ஹால்மார்க்கை நிர்ணயம் பண்ணுறாங்க. எத்தனை ஸ்டாண்டர்டில் நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? இந்த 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 ஸ்டாண்டர்டுன்றது கொண்டு வரத்துக்கு முதல்ல வந்து யார் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐன்ட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. நம்மளோட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து நிலைக்குழு அப்படின்ட்டு ஆர்பிஐ நிலைக்குழுன்ட்டு ஒரு குழு இருக்கும். அவங்கக்குள்ளேயே அவங்கக்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இது பண்ணும். அதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் சஜஷன்ஸு கைட்லைன்ஸ்லாம் கொடுங்க. இந்த RBI நிலைக்குழு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா, 2000 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அப்படின்றவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, BIS நிறுவனம் மூலம் சில விதிமுறைகளை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த விதிமுறை என்ன சொல்லணும்னா, இந்தியாவில் முதல் முதல்ல 22 கேரட் விற்கலாம், 18 கேரட் விற்கலாம், 14 கேரட், இந்த 3 கேரட்டுக்கு தான் வந்து பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஃப்யூச்சரில் என்ன ஆயிருக்கும்னா 24 கேரட், 23 கேரட், 20 கேரட் இதுக்கும் பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. இதுதான் விஷயம். இந்த 6 கேரட் மட்டும்தான் பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்டில் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்தியாவில் விற்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம் இருக்கு இல்லையா, அதன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நகை செய்கிறவங்களும், ஓகே, நகை தயாரிப்பாளர் எல்லாருமே பதிவு பண்ணி அவங்களோட பதிவு எண்ணை வாங்கி வச்சுக்கணும். இதே மாதிரி நகையை முத்திரையிடுறாங்க இல்லையா, A&HC அப்படின்றாங்க. அது வந்து என்னென்னா அசே அண்ட் ஹால்மார்க்கிங் சென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த BIS கிட்ட முத்திரை வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்ககிட்ட கொண்டு வர நகை தயாரிப்பாளர்கள் கொண்டு வர நகையை செக் பண்ணி சீல் போடுறதுக்கு எனக்கு உரிமை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் வந்து இவங்க 2 பேரும் முத்திரை வாங்கி வச்சுருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 1/7/2023க்கு முன்னாடி வரைக்கும் இந்த 4 குறியீடை ஒரு நகை விற்கிறாங்கன்னா அது ஃபாலோ பண்ணணும். என்னென்ன 4 குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு BIS hallmark இருக்கும். செகண்ட் வந்து அதோட தரம் எவ்வளோ, அதாவது வந்து 22 கேரட்டா, 19 கேரட்டா, 18 கேரட்டா அந்த தரம் இருக்கும். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்து யார் வந்து அந்த தரத்தை செக் பண்ணி முத்திரை போட்டாங்களோ அந்த A&HC centre இருப்பாங்க. நாலாவது வந்து விற்பனையாளர் முத்திரை, யார் அந்த நகையை தயாரிக்கிறாங்களோ அந்த நகையை விற்பனை பண்ணுறாங்களோ அவங்களோட முத்திரை. இந்த 4 விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, இதுலேயும் நிறைய குளறுபடிகள் இருக்குது. இதனால் வந்து HUID அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொண்டு வராங்க. அது வந்து ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். இது வந்து ஒரு 6 டிஜிட் நம்பர் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து யாரும் மேனுவல்லாம் பிரிண்ட் கிடையாது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேசர் தான். லேசரே வந்து தங்க நகையில் பிரிண்ட் போடும். எந்த குவாலிட்டி இருக்குது, BIS logo வந்துடும். அண்ட் then வந்து என்ன டைப் ஆஃப் இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு விஷயம், BIS logo இருக்கும். என்ன குவாலிட்டி, அதாவது வந்து 22 கேரட்டா 18 கேரட்னா அந்த குவாலிட்டி. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அந்த HUID number இருக்கும். இந்த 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 விஷயம் உண்மையாகவே அந்த லேசர் முறையில் பிரிண்ட் ஆயிருக்கா, இது உண்மையாகவே இந்த கேரட் தங்கம் தானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே இந்த ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தா செக் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து BIS care app அப்படின்ட்டு. அந்த BIS care ஆப்பில் போயிட்டு நம்ம நகையில் இருக்கிற அந்த HUIDயை டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, யார் அந்த நகையை மேக் பண்ணது, யார் வந்து அந்த நகையை விற்பனை பண்ணது, யார் அந்த நகைக்கு முத்திரையிட்டது, சரியா, முத்திரையிட்டது, அது எந்த வகையான நகை, அதாவது வந்து செயினா, கம்பலா, வளையலா, அந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு தோடு ஜிமிக்கி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜிமிக்கிக்கு ஒரு ஹெச்யூஐடி இருக்கும், கம்பலுக்கு ஒரு ஹெச்யூஐடி இருக்கும், திருகாணிக்கு ஒரு ஹெச்ஐடி இருக்கும். அதனால் வந்து மக்கள் யாரும் இந்த ஹெச்ஐடி இல்லாமல் நகை வாங்காதீங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அதோட சுத்தத்தோட சதவீதம், இது எல்லா விஷயமும் இதில் டிஸ்கஸ் ஆயிருக்கும்.
Not that I postponed to June 2nd. Actually, the principal ma'am told the
இந்த ஹெச்யூஐடி முறை வந்து எப்பத்துலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1/4/2023லேருந்து எல்லா நகை வியாபாரியும் ஹெச்யூஐடி இருந்தால் மட்டும்தான் விற்கணும்.
Already, actually, I was one person messaged WhatsApp to me for the regarding this strike.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் முடியுது.
Yeah, that's what I think so.
இதுதான் வந்து இந்தியாவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஹால்மார்க். நம்ம இதை பற்றி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
No, I was
Thank you.